velankanni ஆலயத்தில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கிய தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தொடர்ந்து மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆட்சி அதிகாரம் கையில் இல்லை என்றாலும் தங்களால் முடிந்த உதவிகளை ஏழை மக்களுக்கு செய்து வருகின்றனர். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்ற சொல்லுக்கேற்ப சாதி மத பாகுபாடின்றி எந்த கோவில் திருவிழாக்களாக இருந்தாலும் அன்னதானம் கொடுக்கும் பணியில் முதல் ஆளாக தோழர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். தற்போது நாகை velankanni மாதா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அன்னதானமானது வழங்கப்பட்டுள்ளது. புனித வெள்ளி திருநாளை ஒட்டி velankanni மாதா ஆலயத்திற்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக நாகை மாவட்ட செயலாளர் மா. சுகுமார் அவர்கள் தலைமையில் அன்னதானமானது வழங்கப்பட்டது. தோழர்களின் இச்செயலால் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பயனடைந்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் இந்து, கிறிஸ்தவர், முஸ்லீம் என்ற மத பாகுபாடின்றி செயல்பட்டு வருகின்றனர். இந்து கோயில்களில் திருவிழா நடைபெறும் போது முதல் ஆளாக அன்னதானம் வழங்கும் பணியில் ஈடுபடுகின்றனர். அதேபோன்று முஸ்லிம் மக்கள் நோன்பு திறப்பதற்காக உணவுப் பொருட்களை இலவசமாக வழங்கியிருந்தனர். தற்போது velankanni ஆலயத்திற்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கியுள்ளனர். தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் இச்சேவை மேலும் தொடர எங்களுடைய வாழ்த்துக்கள்.